Hello friends, welcome to BhairavaViews786. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மகாலட்சுமி தாயார் இருக்கக்கூடிய வாசம் செய்யக்கூடிய 26 இடங்கள் என்னென்னு பார்க்க போகிறோம். ஏற்கனவே எல்லாம் பொதுவாக ஒரு ஒரு இடத்துல சொல்லுவேன், ஒரு ஒரு வீடியோவில் சொல்லுவேன். இந்த மாதிரியான விஷயங்கள் உங்கள் வீட்டில் இருந்தால் மகாலட்சுமியை உங்கள் வீட்டில் வந்து குடியிருந்த மாதிரி அவங்க தானாவே உங்கள் வீட்டுக்கு வந்து குடியேறுவாங்க அப்படின்ற பல தகவல்களை கொடுத்துருக்கேன். இப்போ அந்த மாதிரியான விஷயங்கள் என்னென்ன பொதுவாக மொத்தமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா மொத்தமாக 26 இடத்துல மகாலட்சுமி தாயார் வாசம் செய்கிறாங்க அப்படின்ற ஐதீகம் இருக்குது. அது என்ன என்ன இடங்கள் அப்படின்றத இந்த வீடியோ மூலியமாக நம்ம பார்க்கலாம். அதில் பார்த்தா முதல் வரிசையில் வரக்கூடியது திருமாலுடைய மார்பில். திருமால் மார்பில் வந்து உரையிறவங்க தான் இந்த திருமகள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால தான் திருவுரை மார்பன் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ரீனிவாச பெருமாளுக்கு இப்படி ஒரு பெயருமே இருக்கு. திருமகளின் அருளை பெற வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சா திருமாலையும் வழிபட வேண்டும். திருமாலையை விட்டுட்டு திருமகளை மட்டும் வழிபட்டா மகாலட்சுமி அந்த இடத்துல குடியேற மாட்டாங்க. அதனால இவங்களுக்கு வந்து துணை புரிய வேணும், அவங்களுக்கு செல்வ சிறப்பான வாழ்க்கையே கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு திருமகள் வந்து தூண்டுவாங்களாம் பெருமாளுக்கு. அதனாலதான் திருமகளுடைய வழிபாடை பண்றவங்க திருமாலுடைய வழிபாடையும் சேர்த்து பண்ண வேண்டிய ஐதீகம் இருக்கு. வரிசையில அடுத்ததா பார்த்தோன்னா பசுவுடைய பின்புறம். பசு தேவராலும் முனிவராலும் முத்தேவையர்களாலையும் வந்து தொழக்கூடிய ஒரு தெய்வமாக இருக்காங்க. அதனால தான் அவங்களுக்கு கோமாதா அப்படின்ற பெயரும் இருக்கு. காரணம், பசுவுடைய உடல்ல ஒவ்வொரு பாகத்திலையும் ஒரு தெய்வம் இருப்பது தான் அதுக்கான அர்த்தம். பசுவுடைய பின்புறத்துல மகாலட்சுமி தாயார் வாசம் செய்கிறாங்க அப்படின்ற ஐதீகம் இருக்கு. அதனால காலையில எழுந்ததும் நம்ம ஒரு சில விஷயத்த நம்ம பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதுல ஒரு சில விஷயத்தை இந்த வீடியோ மூலியமாவும் நம்ம பார்க்க போறோம். அந்த விஷயத்துல இந்த பசுவுடைய பின்புறத்துல நம்ம வந்து தரிசிக்கணும் அப்படின்ற ஐதீகமும் இருக்கு. இதனாலதான் இதுக்கு வந்து பசுவுக்கு கொஞ்சம் அருகம்புல்ல கொடுத்து இந்த 32 வகையான அரண்களையும் நம்ம பெற முடியும் அப்படின்ற ஐதீகமும் இருக்கு. அடுத்ததா யானையுடைய மத்தகம். யானையின் மத்தகம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அது வந்து பிரண ஒளியை வந்து கொடுக்கக்கூடியது. பிரணவ ஒளி அப்படின்னா ஓங்கார ஒளியை வந்து நமக்கு தூண்டக்கூடியது. அதனாலதான் அங்க வந்து திருமகள் வீற்றிருக்காங்க அப்படின்ற ஐதீகமும் இருக்கு. அடுத்ததா தாமரை. மலர்கள்ல வந்து சிறந்தது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா மகாலட்சுமி தாயாருக்கு ரொம்பவும் பிடிச்சமான மலர் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அது தாமரை. இந்த தாமரை பூவை வச்சு மகாலட்சுமியை வந்து வழிபட்டா அவங்களுக்கு சங்க நிதிகள் அனைத்துமே வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம் இருக்கு. இந்த மகாலட்சுமி தாயாருடைய உறைவிடமாக விளங்கக்கூடியதே இந்த தாமரை. அதனாலதான் இவங்களை வந்து மலர் மகள் அப்படின்ற பெயராலையும் நம்ம அழைக்கிறோம். அடுத்ததா பார்த்தா திருவிளக்கு. இப்போ விளக்கேற்றி பூஜை பண்றோம் அப்படின்றது தான் மரபு. விளக்கு இல்லாம ஒரு பூஜையே கிடையாது. அந்த பூஜை வந்து முற்று பெறவும் முடியாது. அதனால எல்லா தெய்வங்களையும் நம்ம விளக்கொளியிலேயே நம்ம பார்க்கலாம், வழிபடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. எந்த ஒரு இஷ்ட தெய்வத்தையும் புகைப்படம் வச்சுதான் வழிபடணும்ன்ற அவசியம் கிடையாது. நம்ம எந்த தெய்வத்தையும் வந்து அந்த விளக்குடைய சுடர்லேயே நம்ம வந்து வழிபடுறது சிறந்த மரபு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. அதனாலதான் இந்த விளக்குக்கு அவ்வளவு பெரிய மகிமை இருக்கு.
அடுத்ததாக பார்த்தா சந்தனம். இந்த சந்தனம் அப்படின்றது மங்கள பொருட்கள்ல சந்தனத்துல மகாலட்சுமியுடைய உறைவிடம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. தெய்வங்களுக்குரிய சோடசக்கல உபாசரணையில சந்தனத்துக்கு வந்து மிகப்பெரிய இடம் இருக்கு. இது சுப காரியங்கள்ல சந்தனம் வந்து ரொம்ப ரொம்ப அவசியம் சொல்றாங்க. இந்த சோடச கலைனா என்ன, அது எப்படி பண்ணணும், என்னென்ன பொருட்களை கொண்டு பண்ணணும் அப்படின்றது ஏற்கனவே வீடியோ கொடுத்துருக்கேன். அந்த வீடியோக்கான லிங்கையும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்குறேன். நீங்கள் அதையும் நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். அடுத்ததாக தாம்பூலம். தாம்பூலம் அப்படின்னாலே தெரியும் மங்களகரமானது. சுப காரியங்கள் எந்த விஷயம் நம்ம பண்ணாலும் இந்த தாம்பூலம் இல்லாமல் நம்ம செய்யறதே இல்லை. எந்த ஒரு பூஜை நம்ம வீட்டில் வந்து செய்கிறோம் அப்படின்னா சாமிக்கு பெரிய விதத்தில் நெய்வேத்தியம் பண்ண முடியலனாலும் பரவாயில்லை, வத்தலை பாக்கு மஞ்சள் குங்குமம் வாழைப்பழம் எதனா வைக்கிறதுன்றது நம்மளுடைய மரபு. இந்த இடத்துல வந்து மகாலட்சுமி தாயார் வந்து இந்த தாம்பூலத்துல வந்து நிறைஞ்சிருக்காங்க அப்படின்றதும் ஐதீகம் இருக்கு. இப்போ கோமியம் அடுத்ததா. இப்போ கோமியம் அப்படின்னு சொன்னா ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கோம். பசுவுடைய கிட்ட இருந்து வரக்கூடிய அந்த பஞ்ச காவியம் அப்படின்ற எல்லா பொருளையுமே வந்து இந்த கோமியம் வந்து ஒன்றா இருக்கு. இந்த பஞ்சகாவியத்துக்கான விளக்கம் ஏற்கனவே ஒரு வீடியோ கொடுத்துருக்கேன். அதுக்கான லிங்கையும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். பஞ்சகாவிய விளக்கு ஏற்றுறதால என்ன பலன்கள் அப்படின்றத நம்ம பார்த்துருக்கோம். அந்த வீடியோ பார்க்காதவங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் இருக்கும், அதையும் நீங்கள் பார்த்துக்கலாம். இப்போ இருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய கோமியம், சாணம், பால், தயிர், நெய் இந்த அஞ்சையும் வந்து இறைவனுக்கு மிக உகந்தது அப்படின்னு சொல்கிறோம். இதை தான் பஞ்ச காவியம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அழைக்கிறோம். ஒருவருடைய வீட்டில் சாணம் தெளித்து மொழுகுனா கிருமிகள் வராது, அதே மாதிரி மகாலட்சுமி வாசம் செய்வாள் அப்படின்ற ஐதீகமும் இருக்குது. அடுத்தது அதை தொடர்ந்து இந்த பஞ்சகாவியத்தை வந்து ஒரு யாகம் வளர்த்தும் பொழுது, ஒரு வீட்டில் ஒரு பூஜை பண்ணும் பொழுதும் பஞ்சகாவியத்தை பருக சொல்லி கொடுப்பாங்க. அதற்கான அர்த்தம் அப்படின்னு பார்த்தா அந்த வீட்டில் எந்த நோய் நொடிகளும் அண்டாது, அந்த வீட்டில் இருக்கக்கூடிய உறுப்பினர்களுக்கு எந்த நோயும் வந்து வராது அப்படின்றதுக்காக தான் இந்த பஞ்சகாவியத்தை பருக சொல்லுவாங்க. அதனால தான் இந்த பஞ்சகாவியத்துக்கு பரம ஔஷதம் அப்படின்ற பெயரும் உண்டு. ஔஷதம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா மருந்து, மிகப்பெரிய மருந்தாக வந்து செயல்படக்கூடிய ஆற்றல் இந்த பஞ்சகாவியத்துக்கு இருக்கு. அடுத்தது மகாலட்சுமி வாசம் பண்ணக்கூடிய ஒரு இடமாக வந்து சொல்லக்கூடியது ஒரு பெண், கன்னி பெண் வந்து சொல்லுவாங்க. ஏன்னா இந்த கன்னி ஒரு பெண்ணை பார்த்தா மகாலட்சுமி கடாட்சமா இருக்காங்க அப்படின்றத வந்து சொல்லக்கூடிய வார்த்தைக்கு இதுதான் அர்த்தம். ஒரு கன்னி பெண்ணுனா அவங்களுடைய இடத்துலையும் வந்து மகாலட்சுமி நிறைஞ்சிருக்காங்க அப்படின்ற ஐதீகம் இருக்கு. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது நம்மளுடைய ரெண்டு உள்ளங்கையிலையும் மகாலட்சுமி தாயார் நிறைஞ்சு இருக்காங்கன்றது தெரியும். நாங்கள் வந்து சின்ன வயசுலேருந்தே எங்கள் அம்மா வந்து சொல்லி கொடுத்த ஒரு விஷயம் என்னென்னா, காலையில் எழுந்து நம்ம விழிக்கக்கூடிய இடம் வந்து நம்ம உள்ளங்கையாக இருக்கணும். அதை நல்லா தேய்ச்சி சூடு பறக்க வந்து லைட்டாக தேய்ச்சி கண்ணில் ஒத்திக்கிட்டு அந்த உள்ளங்கையில் வந்து நம்ம விழிக்கணும் அப்படின்றத நாங்கள் வந்து தொன்று தொட்டு வந்து ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கோம். சின்ன வயசுலேருந்தே எங்களுக்கு எங்கள் அம்மா சொல்லி கொடுத்த வழக்கம் என்னை இந்த வயசு வரைக்கும் இன்றைய தினம் வரைக்கும் நான் அதை வந்து ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கேன். ஒருவருடைய கையில் மகாலட்சுமி தாயார் நிறைஞ்சிருக்காங்க அப்படின்றது ஐதீகம். அதுவும் குறிப்பாக உள்ளங்கையில்.
நம்ம பார்க்க போகிறது பசுமாட்டுடைய கால் தூசுப்பட்ட இடம். புனிதமான இந்த பசுவுடைய பாதம் பட்ட இடத்துல பாவமே நில்லாது அப்படின்ற ஐதீகம் இருக்கு. பசு கால் தூசிப்பட்ட இடத்துல செல்வம் கொழிக்கும் அப்படின்ற ஐதீகமும் நம்ம ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். பார்த்தா மாடுனாலே செல்வம் தானே, அதுல எந்த ஒரு ஐயமுமே இல்லை. அடுத்தது வேள்வி புகை. இப்போ நம்ம எந்த ஒரு பூஜை அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தாலே நம்ம யாகம் வளர்க்கறது, ஓமகுண்டலம் வளர்க்குறதுன்றது நம்மளுடைய பாரம்பரியமாக நம்ம ஃபாலோ பண்ணிட்டு இருக்க விஷயம்தான். இதுக்கான தாத்பரியம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அந்த வீட்டுக்குள்ள நச்சுக்காற்று நுழையவே முடியாது அப்படின்ற ஐதீகம் தான். அந்த வேள்வி புகைக்கு நம்மளுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடிய ஆற்றல் மிக மிக அதிகமும் இருக்கு. இந்த புகையில வானமே பொழியும் அப்படின்ட்டும் வையமே செழிக்கும் அப்படின்ற ஐதீகமும் இருக்கு. எல்லா நேரமும் நம்மளால வந்து ஒரு ஹோமமோ யாகமோ வளர்க்க முடியாது இல்லையா? அதனால தான் அதற்காக பஞ்சகாவிய விளக்கை நம்ம பயன்படுத்துறது நம்மளுடைய ஐதீகம். இப்போ நான் அந்த பஞ்சகாவிய விளக்குக்கு வீடியோ ஏற்கனவே கொடுத்துருக்கேன்னு சொல்லியிருக்கேன், அதையும் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஏன்னா இந்த பஞ்சகாவிய விளக்கு நீங்கள் எந்த தினம் வேணால் ஏற்றலாம். குறிப்பாக நான் வந்து செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, அடுத்தது அஷ்டமி, பஞ்சமி, இந்த மாதிரி சஷ்டி, இந்த மாதிரி என்ன ஒரு பூஜைனாலும் நான் ஏற்றக்கூடிய விளக்கு அமாவாசையாகவும் சரி பௌர்ணமியும் சரி, இந்த மாதிரியான விசேஷ நாட்களில் பஞ்சகாவிய விளக்கு ஏற்றுறதுன்றது ஐதீகம். அந்த புகையை போட்டாலே நம்ம வீடே தெய்வீக மனத்தோடு இருக்கிறத நீங்கள் உணர முடியும். ஒருவேளை நீங்கள் இது வரைக்கும் இந்த பஞ்சகாவிய விளக்கை நீங்கள் ஏற்றலை அப்படின்னா இதுக்கப்புறம் நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு அதுக்கான வித்தியாசம் தெரியும். அடுத்தது பார்த்தா சங்கு. இப்போ நம்ம ஒரு வீட்டில் பூஜை அறையில் வைக்கக்கூடிய முக்கியமான பொருட்களில் ஒன்று சங்கு. அந்த சங்கை எப்படி வந்து வலம்புரி, இடம்புரி, அதே மாதிரி எந்த சங்காக இருந்தாலும் அதை எப்படி பயன்படுத்தணும் அப்படின்றதுக்கும் சங்கு தீபம் எப்படி ஏற்றணுன்றதுக்கான வீடியோவும் ஏற்கனவே கொடுத்துருக்கேன். அந்த வீடியோ பார்க்காதவங்களுக்கு அதுக்கான லிங்கை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், அதையும் நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். இப்போ இந்த சங்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா இந்த ஒளி மங்களகரமான ஒளியாக இருக்கக்கூடியது இருக்குது. அடுத்தது இந்த வந்து சங்கு அப்படின்னு சொல்லி பார்த்தா நிதியையும் நம்ம வந்து எப்படி அளவிடுறோன்னா சங்கம் அப்படின்றதால அளவிடுறாங்க அப்படின்றதும், சங்கநிதி பதுமநிதி இந்த ரெண்டையும் தந்து நமக்கு வந்து இந்த வாழ்க்கையில இந்த நம்ம பிறவியில செல்வ சிறப்பான வாழ்க்கையை அடையக்கூடிய ஆற்றலை கொடுக்கக்கூடிய சக்தி இந்த சங்குக்கு இருக்கு அப்படின்ற ஐதீகமும் இருக்கு. இப்போ வில்வ மரம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா வில்வம் இலை, இந்த வில்வ இலை மரத்துடைய அடியில தான் மகாலட்சுமி அம்மாள் தோன்றுனாங்க அப்படின்றதும் இருக்கு. பாற்கடல்ல தோன்றிருக்காங்க, உப்பு இருக்க கடல்ல இருக்கக்கூடிய அனைத்து பொருட்கள்லையும் மகாலட்சுமி இருக்காங்க, அப்படி வாசம் செய்யறாங்க அப்படின்றதும் இருக்கு. அதே போல அடுத்து ஒரு குறிப்பாக வில்வ மரத்துடைய அடியில மகாலட்சுமி அம்மாள் தோன்றினாங்க அப்படின்றது இருக்கு. சிவபெருமானுக்கு உகந்த இலையாகவும் இருக்கக்கூடியது, அர்ச்சனைக்கு ஏற்ற இலையாகவும் இருக்கக்கூடியது வில்வம் தான். அதனால சிவபெருமானுக்கும் உகந்த ஒரு இலையாக இந்த வில்வம் இலை இருக்கு. அதே போல ஸ்ரீரங்கத்துல வந்து தலவிருட்சமாகவும் இந்த வில்வம் இலை மரம் வந்து திகழுது அப்படின்றதும் அடுத்த முக்கிய குறிப்பாகவும் இருக்குது. இந்த வில்வ மரத்தடியில தான் இந்த மகாலட்சுமி தாயார் பிறந்தாங்க, மரத்தடியில் தோன்றினாங்க அப்படின்னு சொல்லியிருக்கோம். இப்போ இந்த வில்வ இலையை கொண்டு மகாலட்சுமிக்கு அர்ச்சனை பண்ணும் பொழுது நமக்கு சிறந்த பலன்களை கொடுக்கும். நெல்லி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா நெல்லி ஆயுளை வளர்க்கக்கூடியதும் ஆரோக்கியத்தை தரக்கூடியதுமாக இருக்குது அப்படின்றதும் இந்த மகாலட்சுமி தாயார் வீற்றிருக்கக்கூடிய அடுத்த ஒரு பொருளாக கருதப்படக்கூடியது இந்த நெல்லிக்காய். இந்த நெல்லிக்காய் இருக்கிற இடத்துல மகாலட்சுமி தாயார் இருப்பாங்க அப்படின்றது நமக்கு சிறந்த பலன்களை கொடுக்கறதுக்காகவே இந்த நெல்லி மரத்தில் இருக்கக்கூடிய நெல்லிக்காயை நம்ம பயன்படுத்துறது சிறந்த பலன்களை கொடுக்கும்.
யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம். இறைவனுடைய ஆசீர்வாதத்தாலையும் இந்த குபேர பிரபஞ்சத்துடைய ஆசீர்வாதத்தாலையும் உங்கள் தேவைகள் அனைத்தும் நிறைவேறி நீடூழி வாழணும்னு இந்த இறைவனுடனும் இந்த குபேர பிரபஞ்சத்திடமும் கேட்டுக்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.